ஸோ மார்ச் 19 பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட பாலிவுட் மூவி துராந்தர் 2வும் சாண்டல்வுட் மூவி டாக்ஸிக், ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேம் டேட்லேயே பார்த்தீங்கன்னா கிளாஷ் விட போகிறாங்க. ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏ சர்டிஃபிகேட் ஃபிலிம்ஸ் தான். ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிளாஷ் பற்றினா பார்த்தீங்கன்னா அனலைசிஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு ஹீரோஸ் எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன். ஃபஸ்ட்டு துராந்தர் படத்தோட ஹீரோ ரன்வீர் சிங். ஸோ இவருக்கு ப்ரீவியஸாக ரிலீஸ் ஆன துராந்தர் பார்ட் 1 பார்த்தீங்கன்னா 1300 கலெக்ஷன் கொடுத்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் ஆயிருக்கு. ஸோ இந்த சைடு டாக்ஸிக் ஹீரோ யாஸ், இவருக்கு ப்ரீவியஸாக ரிலீஸ் ஆன கேஜிஎஃப் சாப்டர் 2 பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட் 1200 கலெக்ஷன் கொடுத்து இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் ஆயிருக்கு. ஸோ ரெண்டு ஹீரோஸுமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ்லேயும் பார்த்தீங்கன்னா 1000 க்ரோர் கலெக்ஷன் கொடுத்த ஹீரோஸ் தான். ஸோ கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். ஸோ இது நம்ம இந்தியன் சினிமாலேயே பார்த்தீங்கன்னா ஆக போகிற கிளாஸில் ஒன் ஆஃப் the biggest கிளாஸாக இருக்க போகுது. ஸோ நம்ம இந்தியன் சினிமாலேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு பெரிய கிளாஸ்னால் அது டங்கி வர்சஸ் சலார். ஸோ இந்த ரெண்டு படம்க்கு ஒரு கிளாஸ் தான். ஸோ இது ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 1000 க்ரோர் கலெக்ஷன் கொடுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பெரிய கிளாஸ்னால் ஜெயிலர் வர்சஸ் கடார் 2. ஸோ இந்த படம் ரெண்டு படமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 1200 கலெக்ஷன் கொடுத்துச்சு. ஸோ இந்த கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக பார்த்தீங்கன்னா எந்த படமும் பார்த்தீங்கன்னா 1000 க்ரோர் கலெக்ஷன் கொடுக்கல. ஸோ ஆனால் இப்போ நடக்க போகிற இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு படத்து மேலேயும் பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டு படமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 1000 க்ரோர் கலெக்ஷன் கிளாஸ்லேயே அடித்தாலும் பார்த்தீங்கன்னா ஆச்சரியம் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஸோ அது வேறு இல்லாமல் இந்த ரெண்டு படத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் தான். ஸோ நம்ம இந்தியன் சினிமாலேயே பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட்டில் ஹையஸ்ட்டு கலெக்ஷன் கொடுத்த ஒரு டாப் 4 மூவிஸ்னு பார்த்தோம்னா ஃபோர்த்து பிளேஸில் நம்ம சூப்பர் ஸ்டாரோட கூலி. ஸோ இந்த படம் 500 crore collection. So third பிளேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரபாஸோட சலார். ஸோ இந்த படம் 600 crore plus collections. So second பிளேஸில் இருக்கிறது நம்ம ரன்பீர் கபூரோட அனிமல். ஸோ இந்த படம் 900 crore plus collection. So first பிளேஸில் இருக்கிறது நம்ம ரன்வீர் சிங்கோட துராந்தர். ஸோ இந்த படம் 1300 crore plus கலெக்ஷன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ இந்த ரெண்டு படம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பிளேஸில் இருக்க துராந்தர் கலெக்ஷனை பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணிடும். ஸோ எந்த படம் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன? ஸோ இந்த கிளாஸ் நடக்கலாமா இல்லை வேணாமா? ஸோ இதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.